வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரையை வச்சு ஒரு கடையல் கூட்டு செஞ்சு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து அரை கப்பு பாசிப்பருப்பை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டிருக்கேன். அதோட ரெண்டு பல் பூண்டு, ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் சின்ன சின்னமாக கட் பண்ணிவிட்டு இந்த குக்கர்லேயே சேர்த்துக்கணும். அதோட ரெண்டு காஞ்ச மிளகாயை கட் பண்ணி இதில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து நல்லா சுத்தமாக கழுவி ஆஞ்ச முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துக்கணும். சின்ன சின்ன காம்பு இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப சுத்தமாக ஆயணுங்கிறது கிடையாது. இந்த கூட்டுக்கு தேவையான கல் உப்பையும் கால் ஸ்பூன் மஞ்சத்தூளையும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடிடலாம். தண்ணி வந்து பார்த்து ஊற்றிக்கலாம், அப்புறம் வேணுன்னா நம்ம திருப்பி ஊற்றிக்கலாம், கொஞ்சம் ஊற்றினா போதும். குக்கரை வச்சுட்டு மூணு விசில் வச்சு எடுத்தோன்னாக்க நல்லா மசிஞ்சிரும் பாருங்கள். ஒரு கரண்டி அல்லது மத்து வச்சு நல்லா மசிச்சோன்னாக்க நம்மளோட கூட்டு வந்து தயாராகிடும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு சின்ன தாளிப்பு செய்யலாம். அது வந்து ஆப்ஷன் தான். நான் வந்து குழம்புக்கு போடுற தாளிக்கிற வடகத்தை வந்து சீரகமும் தாளிக்கிற வடகமும் சேர்த்து தாளித்து இதில் போட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். சுவையான கீரை கடையல், கீரை கூட்டு வந்து தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.